Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம். Isaiah chapter forty four verse twenty one. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. O Israel, you will not be forgotten by me. Hallelujah. நிறைய பேர் சில தோல்விகளை பார்த்து, சில ஏமாற்றங்களை பார்த்து, அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த வறுமையின் நிமித்தம் அவங்க சொல்லுவாங்க, ஏசப்பா என்னை மறந்துட்டார், நான் ஏதோ ஒரு பாவம் செஞ்சிட்டேன், அதனால தான் அவர் என்னை தண்டிக்கிறார், அவர் என்னை மறந்துட்டார், இனி அவ்வளோதான் என்னுடைய வாழ்க்கை முடிந்தது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையான காரியம் என்ன தெரியுமா? ஏசப்பா உங்களை மறக்கவே இல்லை. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நீ இந்த சூழ்நிலைகளை பார்த்து நான் உன்னை மறந்துட்டேன்னு சொல்லி நீ நினைக்கிற, இல்லை, நான் உன்னை என்றென்றைக்கும் நான் மறக்கவே மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால இனி எதை குறிச்சும் சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். அவர் எப்பொழுதும் உங்களை நேசிக்கிறார். அவர் எப்பொழுதும் உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறார். அவர் உங்களை மறக்கவே மாட்டார். இப்போ இருக்கிற சூழ்நிலைகளையும் அவர் மாற்றுவார். அவர் மேல நம்பிக்கையா இருங்க, நிச்சயம் காரியங்களை வாய்க்க செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, ஒரு நாளும் பிள்ளைங்களை மறக்கவே மாட்டேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சூழ்நிலைகளை மாற்றுங்க. பிள்ளைங்களுக்கு நீங்களே துணையாக இருந்து பிள்ளைங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். மனுஷங்க வேணா உங்களை மறந்து போகலாம், ஏசப்பா உங்களை மறந்து போகவே மாட்டார். அவர் எப்பொழுதும் உங்களோட கூட இருக்கிறார். God bless you. Have a blessed day.